Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்னைக்கு டேட்டு 3/6/2025. இந்த வீடியோவை நைட் ஒரு 7:30க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் RE-NEET UG 2025, அதாவது RE-NEET நடத்த சொல்லி சென்னை ஆவடியில் உள்ள தேர்வு மையத்தில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு விசாரணை இன்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறுதேர்வு கிடையாது அப்படின்னு NTA வந்து பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வீடியோஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ், அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிரும். அப்புறம் மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 guidance தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்ந்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காக இந்த வழக்கு முடியும் வரை நீட் ரிசல்ட்டை ஸ்டே கொடுக்கணும், அதாவது நீட் முடிவுகளை வெளியிட தடை கோரியிருந்தது. இப்போது அதற்கு பதில் மனு வந்து NTA தரப்பில் கொடுத்துருக்குறாங்க. போஸ்டர் டேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 ஜூன் 2025. நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என ஹைகோர்ட்டில் மத்திய அரசு பதில் மனு. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். நீட் தேர்வு நடந்தபோது ஆவடி தேர்வு மையத்தில் மின்தடை ஏற்பட்டது உண்மைதான். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் மின்தடை ஏற்பட்டாலும் மாணவர்கள் தேர்வை எழுதிவிட்டார்கள். எனவே மாணவர்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. எனவே நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட விதிக்கப்பட்டுள்ள தடையை உடனடியாக நீக்க வேண்டும். அப்போது ரிசல்ட்டை வந்து வித்துஹெல்டு பண்ணுறது இதெல்லாம் வந்து ஃபர்தர் ப்ராசஸை டிலே பண்ணும், கவுன்சிலிங் ப்ராசஸ்ஸு இதெல்லாம் வந்து டிலே பண்ணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசின் சார்பாக பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க என்று மத்திய அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. ஆவடி தேர்வு மையத்தில் நீட் தேர்வு எழுதிய 13 மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் மருத்துவ இளநிலை படிப்பு நீட் நுழைவுத் தேர்வு 2025 ஆவடி தேர்வு மையத்தில் அதாவது 2025 இந்தியா முழுவதும் பல்வேறு மையங்களில் கடந்த 4ஆம் தேதி, அதாவது மே மாதம் நடத்தப்பட்டது. சென்னையை அடுத்த ஆவடி மையத்தில் 464 மாணவர்களுக்கு தேர்வு எழுத நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்கு தேர்வு தொடங்கிய நிலையில் கனமழை காரணமாக 3 மணியிலிருந்து 4:15 மணி வரை மின்தடை ஏற்பட்டது. பவர் ஃபெயிலியர் ஆச்சு. இதெல்லாம் பழைய நியூஸ் தான், இருந்தாலும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணுங்கிறக்காக படிச்சிடலாம். இதன் காரணமாக அந்த மையத்தில் தேர்வு எழுதிய மாணவர்கள் சிரமப்பட்டனர். இதனால் தங்களுக்கு மறுதேர்வு நடத்த வேண்டும். ஆவடி தேர்வு மையத்தில் ஏற்பட்ட மின்தடையால் குறைந்த வெளிச்சத்தில் நாங்கள் தேர்வை எழுதினோம். கவனச்சிதறல் காரணமாக முழு திறமையுடன் இந்த தேர்வை நாங்கள் எழுதவில்லை. எனவே எங்களுக்கு மறுதேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தனர். இந்த வழக்கு விசாரணையின் போது மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ARL Sundararajan அவர்கள் மின்தடை ஏற்பட்டதா என்பது குறித்தும், அவ்வாறு மின்தடை ஏற்பட்டிருந்தால் மாணவர்கள் கோரிக்கை குறித்தும் பரிசீலித்து பதிலளிக்க அவகாசம் அளிக்க வேண்டும் என்று கோரினார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மத்திய அரசு, அதே போல் தேசிய மருத்துவ ஆணையம் NMC, அதுக்கப்புறம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி பதிலளிக்க உத்தரவிட்டது. அதுவரை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த வழக்கில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. என்ன மாதிரியான பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்குதுன்னா, அதில் மாணவர்கள் கோரிக்கையை மத்திய அரசு கவனமாக பரிசீலித்தது. அவர்கள், அதாவது மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் கொடுத்த அந்த கோரிக்கையை கவனமாக பரிசீலித்தது. மின்தடை ஏற்பட்டது உண்மைதான், ஆனால் அப்போது இருந்த வெளிச்சத்தை வைத்து மாணவர்கள் தேர்வை முழுவதுமாக எழுதி முடித்து விட்டார்கள். அதாவது எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, கொஷின் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. தேர்வு நடந்த சமயத்தில் யாரும் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. அப்போ எக்ஸாம் நடந்த டைமில் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கவில்லை. அனைத்து கேள்விகளுக்கும் மாணவர்கள் விடை எழுதிவிட்டனர். அப்படி இருக்கும்போது திடீரென்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கோரிக்கை மனுவை பரிசீலிக்க கோரியுள்ளனர். அவர்கள் கோரிக்கை மனுவை மத்திய அரசு பரிசீலனை செய்து மின்தடை ஏற்பட்டாலும் மாணவர்கள் விடையை எழுதிவிட்டார்கள். எனவே மாணவர்களுடைய கோரிக்கையை மனுவை நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்த நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட விதிக்கப்பட்டுள்ள தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்று மத்திய அரசின் சார்பாகவும் NMC மற்றும் NTA சார்பாகவும் பதில் மனு தாக்கல் செஞ்சு அதில் விளக்கம் கொடுத்துள்ளனர். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போதைக்கு கிடச்சிருக்கிற அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீட் ஆஸ்பிரன்ஸ் உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ, 1 to 1 counselling guidance தேவைப்பட்டாலோ, R 1 or 2 doubts இருந்தாலோ ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேற்கொண்டு SAP ViEWS YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங்க்கான அப்டேட்ஸ், அதே போல் MBBS admission ரிலவெண்ட்டான அப்டேட்ஸ், செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் 2026 வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.